ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான பப்ஸு தான் செய்ய போகிறோம். அது பார்த்திங்கன்னா பப்ஸுனால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது எனக்குன்னா ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறோம். வாங்க நம்ம எப்படி பப்ஸு செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பப்ஸ் செய்கிறது வந்து நம்ம வந்து மாவு வந்து பசைய ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து மைதா மாவு எடுத்துருக்கேன். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் எண்ணெய் ஊற்றிக்கிறது. பார்த்தீங்கன்னா மாவை நல்லா வந்து பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வந்து நல்லா வந்து பசஞ்சு எடுத்துக்கிட்ட பாருங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நம்ம போய் பப்ஸுக்கு போய் நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம்.
தமிழ்
ஏன் எல்லாம் விருத்து வேர்த்து விறுவிறுத்து அடிக்கிறீங்க?
இல்லை, வாய்க்கால்ல விளையாண்டு வருது இல்லை. சரி அப்பாடா, சரி சளி பிடிச்சிக்கிட்டு வாய்க்காலில் விளையாடுறியா?
இப்போ பப்ஸுக்கு வந்து நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம்.
வெங்காயம், தக்காளி பழம்.
ஆமாம், அது ரெண்டும் இருந்தால் போதும். ஆயிடுச்சு. கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம், சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலா ரெடி பண்ணுறப்போ வந்து ரொம்ப வதங்கி கொத கொதன்னு இருக்கக்கூடாது. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து மாவு வந்து உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா வந்து நான் 8 உருண்டையாக வந்து உருட்ட போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா 4 4 லேயராக வரணும், அப்போ தான் வந்து நல்லா இருக்கும். அதனால 8 8 உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் உருட்டுறப்ப சொல்கிறேன்.
நல்லா சாஃப்டாக இருக்கு மாவு. பார்த்தீங்கன்னா மாவுல நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். அடுத்து வந்து நம்ம சப்பாத்தி பதத்துக்கு வந்து உருட்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உருட்டி எடுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிடலாம். அதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம வந்து உருட்டி எடுத்துடலாம். உருண்டையிலையும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இது மேலே வந்து கொஞ்சமாக வந்து மாவு தூவி அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி தடவிக்கலாம். அது மேலே பார்த்தீங்கன்னா இன்னொன்று உருட்டினதை எடுத்து வைக்கிறேன்.
மேலே மேலே வைக்கணுமா பிரியா?
மேலே மேலே வந்து லேயர் லேயராக வரணும். இதையும் எடுத்து வச்சாச்சு. இதை வந்து ஒரு உருட்டு உருட்டிக்கலாம். அப்போ வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து நெய் இருந்தாலும் வந்து நெய்யும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தடவி விட்டுட்டு இது மேலே வந்து கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். இப்போ இது மேலே வந்து ஒரு உருட்டு உருட்டிடலாம். அது மேலே இன்னொன்று வைக்கிறேன்.
மூணாவது வைக்கிறியா? அது
மூணாவது பீஸ். அது மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வந்து மாவு தூவிடலாம். வந்து ஒரு இதை வந்து லேசாக வந்து உருட்டிடலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 லேயர் வந்து வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ வந்து வரிசையாக வந்து சைட்ல எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நான் 3 லேயர் போட்டு உருட்டி இருக்கேன். இதை வந்து மடிச்சிடலாம். மடிச்சுட்டு இதையும் நல்லா வந்து உருட்டி எடுத்துடலாம். இது சைடில் உள்ளதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன்.
இது வந்து 3 பீஸாக போடுறேன். பார்த்தீங்கன்னா அது 3 பீஸாக போட்டாச்சு. இதே மாதிரி எல்லா மாவுலேயும் வந்து நம்ம உருட்டி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், 3 லேயராக தெரியுது பாருங்க. இதில் எல்லாத்துலேயும் வந்து அதே மாதிரி நம்ம உருட்டி எடுத்துடலாம்.
ரெண்டாவது பிரியா, மூணாவது அது.
இதுதான் ஃபஸ்ட்டு. இப்போ ரெண்டாவது போடணும். முட்டையும் கட் பண்ணியாச்சு. முட்டையும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வச்சுக்கிற மாவுல வந்து இப்போ மசாலா வச்சிடலாம். இப்போ முட்டையும் வச்சாச்சு. நமக்கு வந்து மாவு வந்து மூடிடலாம்.
நம்ம கடையில் தான் பப்ஸ் சாப்பிட்ருப்போம்.
ஆமாம், மைய இரு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடா, அப்போ இழுத்து வச்சு ஒட்டுறது.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வீட்டிலே செஞ்சு சாப்பிட போகிறோம்.
கொஞ்சமாக வந்து தண்ணி தொட்டு வந்து ரெண்டு சைடும் வந்து ஒட்டி வச்சிடலாம். அப்போ தான் வந்து பிரியாது, பிரிஞ்சு வராது. அதே மாதிரி இந்த சைடும். அவ்வளோதான், பப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா முட்டையெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிடலாம்.
திருப்பிரியா அப்படியே. Okay okay. ஆ.
பார்த்தீங்கன்னா பப்ஸுக்கு வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம்.
ம்
நான் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல தான் வந்து பப்ஸு செய்ய போகிறேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல.
ம்.
பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகிடுச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். பப்ஸு தோசைக்கல்ல வைக்கலாமா?
திருப்பி வைக்க பிரியா.
அது வந்து கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போடலாம்.
போடு, மூணு வை, மூணு மூணு வச்சுக்கலாம்.
மூணு கிட்ட.
ஆ.
கொஞ்சம் வந்து மேலே எல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம்.
எண்ணெய் தான் வழுக்குது.
பரட்டி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா பப்ஸ் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ எடுத்துடலாம்.
சூப்பராக பப்ஸ் ரெடி ஆயிடுச்சு பிரியா.
ஆமாம், எடுக்கலாமா?
அழகாக வெந்துருக்கு பத்தியா, தெரியும் பத்தியா சப்பாத்தி மாவு.
அந்த விட லேயர் தெரியும் பார்த்தீங்களா? அதால 2 2 3 3 எடுத்துட்டா.
ஆ ஓகே. அவளுக்கு ஆர்வம் தாங்கலை, நீ சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. மஹி, மிது, நானும் பாப்பா 4 பேர் தான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இப்போ எப்படி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
சூப்பராக பப்ஸ் ரெடி பத்தியா, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம்,
உங்கள் இல்லையா?
சாப்பிட ஒரு ஆர்வம். உங்களுக்கெல்லாம் பிளேட் எடுத்துட்டு வந்தேன், பிளேட்டே வேண்டாம் இருக்கு. இந்த பிளேட்.
பிளேட்டு, தக்காளி சாஸு.
ஆமா, தக்காளி சாசு இல்ல அம்மா எடுத்துறேன்டா. இது மகிக்கு. இந்தா
வச்சு பார்த்தா அழகா இருக்கும். ஏய்,
இப்படி பரட்டி பார்த்தா அழகா இருக்காமா. சாப்பிடுமா? சாஸ் வேணாமா உங்களுக்கு?
எனக்கு வேணும்.
சாஸ் சாஸ் பப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நான் 2 பப்ஸ் செஞ்சோம், முட்டை பப்ஸும் வெஜ் பப்ஸும் எல்லாருமே. ஆனால் நாங்கள் முட்டை பப்ஸ் தான் சாப்பிட்றோம் ஃபர்ஸ்ட். அமுலு உங்களுக்கு வேணுமாடா? தங்க கட்டி உங்களுக்கு இல்லாதாடி அது உங்களுக்கு எடுத்துட்டு வந்த உடனே அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்.
அப்புறம் அவனே சூடு.
சூடு வேற குடுக்கலன்னா அவ்வளோ ஒரு கோவம் உங்களுக்கு தான். தொட்டு சாப்பிடுங்க பவுனம்மா. சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லாக்கா? நானும் சாப்பிடவே இல்லை. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு சொல்லுடா. அப்பா பாருங்க,
எப்படி அமலு இருக்கு? எப்படி அமலு இருக்கு?
சூப்பரா இருக்குன்னு சொல்லுங்கடா. பப்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் செஞ்சிருக்கேன். ஏதோ சொதப்பலாயிடுமோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா அருமையா இருந்துச்சு பப்ஸ்.
இப்போ நான், மகி, இது பாப்பா எல்லாருமே வந்து பப்ஸ் சாப்பிட்றோம். சூப்பரா இருக்குது, அருமையா வந்திருக்கு பப்ஸ்.
எப்படி இருக்கு கமல் இருக்கு? என்ன சொல்கிற?
டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இருக்கு. அக்கா நாளைக்கு செஞ்சு தரியா? நான் டெய்லி செய்வது, கவலைப்படாத. எக்ஸாம் முடிஞ்சு வந்து இப்போ எல்லாருக்கும் 10 நாள் லீவ் விட்டுறாங்க. மகி இதுவெல்லாம் வீட்டுக்கு வேற வந்துட்டாங்க.
10 நாள் இல்ல, 9 நாள்.
9 நாள். இனிமேல பிள்ளைங்களாம் வீட்டில் தான் இருப்பாங்க. குழந்தைங்களாம் அவங்களுக்கெல்லாம் இது மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஈஸியாக தான் இருக்கு செய்யறதுக்கு. என்னோட பப்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப பிடிக்கும். நான் எங்கேயாவது அவங்க எங்கேயாவது வெளில போனாங்கன்னா அப்பெல்லாம் சொல்லுவேன், எது வேணுமான்னு கேட்டால் பப்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவேன். இன்னைக்கு நானே வந்து இந்த பப்ஸ் செஞ்சு பார்த்துருக்கேன், எப்படி இருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கு.
அது முட்டை பப்ஸ்.
ம்.